ராசா அவர்களே தனிப்பட்ட நாங்க நாங்களை விமர்சனம் செய்யணும்னா நீங்க தாங்க மாட்டீங்க அரசியல் ரீதியாக சொல்ல முடியாது உடனே அதுதான் திமுகவுடைய நாகரிகம் நாகரிகம் சொல்ல மாட்டேன் அதுதான் அவங்களுடைய என்ன வார்த்தை வச்சுக்கிட்ட நான் சொன்னா மோசமா சொல்லிடுவேன் தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டார் அதுல என் பேரை சொல்லி என்னை குறிப்பிட்டு நான் தமிழ்நாட்டுக்கு முதலீடு வருவது தொழில் முதலீடு வருவதை நான் எதிர்க்கின்றேன் என்றெல்லாம் சொல்லி இது என்னுடைய குடும்பத்திலே பிரச்சனை எல்லாம் இருக்கிறது சொல்லி அதை பேசியிருக்கின்றார் தமிழ்நாட்டில் தொழில் முதலீடு உண்மையாக வந்தால் எங்களுக்கு எல்லாம் மகிழ்ச்சி தான் இன்னும் தொழில் முதலீடு வந்தால் வேலைவாய்ப்பு வாய்ப்பு உருவாகும் பொருளாதாரம் முன்னேறும் அதில் யாரும் மறுக்கப்போவது கிடையாது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான் ஆனால் திமுக அரசு என்னைக்கு வந்ததோ அன்றிலிருந்து வருகிறது தமிழ்நாட்டில் முதலீடு வந்து விட்டது இவ்வளவு கிடைத்து விட்டது இவ்வளவு வளர்ச்சி அடைந்து விட்டது என்றெல்லாம் தொடர்ந்து பொய்யை மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற திமுக நாங்கள் நாகரிகமான அரசியல் நாங்கள் செய்து வருகின்றோம் அரசாங்கம் தவறு செய்தால் பட்டி கேட்போம் வெளிப்படுத்துவோம் நல்லது செய்தால் பாராட்டுவோம் அது எந்த அரசு இருந்தாலும் சரி அதே வேளையில் அரசாங்கத்தை பற்றி எந்த விமர்சனமும் செய்யவே கூடாது செய்தால் உடனடியாக தனிப்பட்ட முறையில் ஒரு விமர்சனம் அவர்களே தனிப்பட்ட நாங்க நாங்களை விமர்சனம் செய்யணும்னா நீங்க தாங்க மாட்டீங்க நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லுங்க நிறுவனம் தைவான் நிறுவனம் முதலமைச்சரை வந்து நேரலே சந்திக்கின்றார்கள் அந்த நிறுவனத்தினுடைய புதிய தலைவர் சந்திப்பு நடந்தது பிறகு உடனடியாக முதலமைச்சர் அவர்களும் தொழில்துறை அமைச்சர் ராஜா தமிழ்நாட்டில் கோடி முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டார்கள் அதில் பதினாலாயிரம் பேருக்கு புதிய வேலை வாய்ப்பு உருவாகும் என்று ஒரு பொய்யை சொன்னார்கள் இந்த செய்தி ட்விட்டர் மூலமாக வெளிவந்தது அரை மணி நேரத்திற்குள் நிறுவனம் அதை மறுத்தார்கள் அரை மணி நேரத்தில் மறுத்து விட்டார்கள் எல்லாம் எந்த வாக்குறுதியும் எந்த கையெழுத்தும் போடல என்று நிறுவனமே மறுத்தார்கள் இதைத்தான் நான் சொன்னேன் ஏன் பொய் சொல்றீங்க முதலமைச்சர் அவர்களே ராஜா அவர்களே ஏன் பொய் சொல்றீங்க நிறுவனத்துடைய தலைவரே அதை மறுத்திருக்கின்றார் பதினாயிரம் கோடி முதலில் ஒப்பந்தமும் அவரே சொல்றாரு அடிப்படையிலே நீங்க புரிய சொல்றீங்க கேட்டேன் பதில் சொல்ல முடியாத டிஆர் பி ராசா அவர்கள் இப்ப நடக்கிற பிரச்சனையை பத்தி எங்களுக்கு ஒரு காரணம் கிடைச்சிருச்சு அரசியல் ரீதியாக பதில் சொல்ல முடிய உடனே அதுதான் திமுகவுடைய நாகரிகம் நாகரிகம் சொல்ல மாட்டேன் அதுதான் அவங்களுடைய என்ன வார்த்தை வச்சுக்கீங்க நீங்க நான் சொன்னா மோசமா சொல்லிடுவேன் ஆனா நாங்க அப்படி நினைக்கிறது டீசென்ட் அண்ட் டெவலப்ட் பாலிடிக்ஸ் நாகரீகமான அரசியல் வளர்ச்சி அரசியல் எங்களுடைய அரசியல் அதே வேலையில மேடையில் விட்டு இருக்க பேச விட்டு அவ்வளவுதான் என்ன அவங்களுக்கும் பேச தெரியும் ஏன் நம்மளுடைய வழக்கறிஞர் பாலு இருக்கிறார் அவர் பேச முடியும் ஒரு மணி நேரம் திருச்சி எடுத்துக்கிறார்